Airzol Times நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டு வந்திருக்கக்கூடிய விஷயம், நியூஸில் வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட்டு, திமுக அதிமுக இதுவரை செய்த ஊழல் பட்டியல் அனைத்தையும் வெளியிடுவதற்கு தமிழக வெற்றி கழகம் அதுக்கான டீம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு.
ஐயா. ஐயா.
இது ஒரு ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்குறேன். இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் இவ்வளோ ஸ்பீடாக கட்சி மீட்டிங் நடந்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் இவ்வளோ வேகமாக அடுத்தடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஐயா.
இப்போ இந்த ஊழல் பட்டியல்லாம் வந்து எடுக்கிற இந்த இந்த ஸ்டெப்பு வந்து எதை உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.
ஸ்டெப் வந்து என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இது வந்து இந்த நியூஸ் முதலாவதாக அவையண்ட பக்கத்துலேருந்து அறிவிக்கலை, இன்னும் ஊதிதப்படுத்தலை ஒரு பக்கத்தால். இது சும்மா நார்மல் மீடியாக்கெல்லாம் கதைக்குது. ஆனால் இந்த மூமெண்ட் சரியாக இருக்குமென்று தான் எல்லாரும் கருத்து கணிப்பு சொல்லுது. அதில் வந்து ஆளுங்கட்சியை என்ன நடந்ததுன்று செய்கிறதுக்கு எல்லா பயலையும் தட்ட சொல்லியாச்சுண்டு உள் உள் நியூஸ் தான் சொல்லுகிறது. அது உண்மையாக இருந்தால் எல்லா கட்சியும் பதட்டமடையும். என்று சொன்னால் இதுவரை செய்த ஊழல்கள் எக்கச்சக்கமாக. ஆனால் இதுவரை சொல்கிற எந்த ஆய்வும்படி இதுவரை செய்த ஊழல்படி வராது. அப்படி செய்தால் அது முந்தைய கட்சியான அந்த கட்சி, ஜெயலலிதா அந்த கட்சி தான் பின்னடைவுக்கு போகும். அதனால் அங்கே போகாது. இப்போதைய த்ரீ இயர்ஸ்லேருந்து ஃபோர் இயர்ஸ் இப்போதைய கட்சி ஆட்சி இருக்குல்ல, அதிலிருந்து தான் துவங்கப்படும் என்று சில நியூஸ்கள் சொல்லப்படுகிறது. அப்படி வந்தாலும் இவைக்கு பயங்கர பெரிய பாரதமான பின்னடைவு வரும். ஏன்னா இவ ஃபுல்லாக ஊழல் கட்சி என்று உறுதிப்படுத்தியாச்சு. அப்போ இந்த ஊழலை கண்டுபிடிச்ச கொண்ட பயலை கொடுத்தால் கவர்னர்கிட்ட இது வந்து பெரிய அளவில் பின்னுக்கு போகும்ன்று தான் நாங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுதான் அவற்றை ஐடியாவாக இருக்கின்றது போடாக்கு. இந்த ஆட்சி கலைப்புக்கு காரணம் இது ஒரு முக்கியமாக இருக்க சான்ஸ் இருக்குது,
மிக முக்கியமாக வந்து அதிமுகவையும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் எதிர்காலத்தில் அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகுமா என்ற ஒரு கேள்வியும் என் மனசில் இருக்குது. ஏன்னா திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளுடைய ஊழல் பட்டியல் இது வரைக்கும் அவங்க ஆட்சியில் எங்கெங்கே கனிம வளங்கள்லேருந்து எல்லா வளங்கள்லையும் இப்போ ஏற்படுத்தப்பட்ட லிஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சி அதை வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி வெளியிடும் போது பரபரப்பாக இருக்கும்போது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து நல்ல பேர் கிடைக்கும் தான், அது சாத்தியம்தான், அது சாத்தியம்தான். அதே நேரத்தில் வந்து அதிமுக அவை அவைகளில் லைக் பண்ண மாட்டார். ஏனென்று சொன்னால் அது வந்து டென் இயர்ஸுக்கு முதல் ஏன் அது ஜெயலலிதா இருந்து அவ ஊழலுக்காண்டி ஜெயிலுக்குள்ளே போய் தண்டனை செய்திருந்து சசிகலா வெளியில் வந்துட்டா. அப்போ அப்படி இருக்க அந்த ஃபைலை தட்டுறதுல பிரயோசனம் இல்லை. அதை தட்டினாலும் மத்திய கவர்மெண்ட் வேறு மாதிரி தான் ரியாக்ஷன் காட்டும் you know. அதே நேரத்தில் இப்போதைய இதைத்தான் செய்வார். செய்தால் தான் இவருக்கு மாஸ் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து கூட்டு அமைக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கும். இவர் தனியாக தான் எல்லாரையும் நின்று தனியாக தான் செய்ய போகிறான்னு சொன்னால் பின்னடைவில் பின் பின் அதாவது எலெக்ஷன் டைம் வந்து ஏதாவது வேறு மாதிரி திசை திரும்பிவிடும்.
இப்போ கட்சி வந்து இப்போ இதுமாதிரி பரபரப்பாக இருக்கிறது கட்சிக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் அப்படின்று பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கட்சியில் வந்து கட்சி பற்றி ஒரு செய்திகள் எல்லா மீடியாவிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பரபரப்பாக கொடுக்குறாங்க. இது மூலயமா மக்களுக்கு அதிக அளவில் தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி கட்சி ரீச் ஆகிட்டுருக்கு, நம்பிக்கை வந்துட்டுருக்கு.
நம்பிக்கை வந்து இருக்கு.
இது இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை இப்போ நான் எந்த நோக்கத்தில் பார்க்குறேன்னு சொன்னால், இது ஒரு புது கட்சி, புதுசாக வந்து ஏதாவது சாதிப்ப சாதிக்க முடியும் சாதிப்பர் என்று தான் எல்லா மக்களும் எல்லா உறுப்பினரும் நம்புகிறார்கள். அதால் வந்து எல்லா கட்சியிலேருந்தும் உடைஞ்சி உடைஞ்சி வருகிறார்கள். அதை நாங்கள் வீடியோ மூலம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அது எவ்வளோ தூரம் போகும்ன்றது தான் தெரியலை. இப்போ அடுத்தது விஜய் வந்து ஒரு மீட்டிங் வச்சார், அப்புறம் ஒரு கூட்டத்தை கூடினார், அதோட நிற்குது. இன்னும் ஃபீல்டுக்கு வரையில, ஃபீல்டுக்கு வந்து சில ஆக்ஷனோட எடுக்கையில். இப்போ இதுதான் முதல் தடவையாக அவரும் சொல்லாமல் இந்த ஊழல் ஒழிப்புன்றதை நாங்கள் கேள்விப்படுறோம். இது வந்து அவர் சொல்லி அவர் என்ன முறையில் செய்ய போகிறான்னு சொல்லி அடுத்தடுத்த ஸ்டெப் செய்யக்கான் இந்த இது வந்து தெரிய வரும்.
இந்த வேகத்தில் இப்போ போய் கட்சியுடைய பணிகள் வேக இது நல்ல வேகமாக போயிட்டுருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? இப்போ கரெக்டாக புரியுது.
நல்ல மாதிரி தான் போய் கொண்டு இருக்கிற இதுவரை. அவர் அடுத்த சில இதுவரை வந்து வரவேற்கக்கூடிய விஷயம் என்னென்று சொன்னால், மற்ற கட்சியை அரட்டி கொண்டாலும் அமைதியாக இருங்கள், அது வரவேற்கக்கூடிய விஷயம். இப்போ அது ஏன் வரவேற்கக்கூடிய விஷயம் என்றால், அப்போ அவர்கிட்ட ஒரு ஸ்டெப் இல்லாண்டிலும் எதிரி பார்ட்டி வேறு மாதிரி திங்க் பண்ணுவார்கள். ஏன் இவர் அமைதியாக இருக்கிறார், இவர்கிட்ட கணக்க waiting wait you know something have it and you know அதால் கொஞ்சம் அது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட். ஏன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் அமைதியாக, இப்போ இவர் சீமான் சொல்கிறார், வேறு கட்சி சொல்கிறாருன்னுட்டு எதிர்த்து தெரிவித்தால் ஒரு ஒரு வேட்டையும் வேட்டையும் வாய்தான் இருக்கக்கூடிய ஒரு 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 ஆக்ஷனும் இல்லைன்னு தான் நினைப்பார்கள். அதில் இவர் அந்த முறை எடுத்தபடியால் அது நல்லா தான் இருக்கிறது என்று என்னுடைய நோக்கம்.
இப்போ அடுத்த படத்தோடு முடிச்சுட்டு அரசியலுக்குள்ளே வர்றதுன்றது எந்த ஒரு நடிகரும் இந்த மாதிரி சொன்னதில்லை. இதெல்லாமே பரபரப்பாகவே மக்கள் மத்தியில் பேசப்பட்டுருக்கு, ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதெல்லாமே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கூட படம் நடிச்சிட்டு தான் அரசியலில் இருந்தார்.
எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. இவர் முழுமையாக நான் ஒரு பக்கம் அரசியலுக்குள்ளே வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், நல்லதை பண்ணணும், அந்த நோக்கத்துக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு முழு மனதோட முழு முழுமையாக இதில் ஈடுபட போகிறாரு. இது எல்லாமே பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. மக்கள் மத்தியில் எங்கே போய் கேட்டாலும் ஆமாங்க அவரு தான் ஓட்டு போட போகிறேன், அவரு தான் ஆதரவாக இருக்க போகிறேன் அப்படின்ற வார்த்தை பாசிட்டிவாக சொல்லும்போது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யா
இதை எப்படி பார்க்குறீங்க?
யா இது நல்ல வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இது பக்கத்து அயல் நாட்டில் வந்து சிரஞ்சீவிக்கு நடந்தது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீர்கள். அவர் பெரிய அமௌண்ட்டை விட்டுட்டு அவர் மார்க்கெட் போய்க்க போனவர் போய் திருப்பி வந்துட்டார் படம் நடிக்க. ஆனால் அப்படி விய வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் விய இது வ விட்டது எல்லாரும் வரவேற்கிறார்கள். வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இருநூற்றி ஐம்பது கோடி உண்மையாக நாங்கள் நினச்சி பார்க்கலாம் மணியை. இருநூற்றி ஐம்பது கோடி, மற்றது இருநூற்றி ஐம்பது கோடி எடுத்தால் என்ன என்னவும் நான் தேவையானது செய்யலாம். அவ்வளோக்கு மணி பிஸ்னஸோ வாட்டவர் கல்வியோ வாட்டவர் செய்யலாம். அப்படி ஒரு மணியை விட்டுட்டு ஒரு நோக்கத்துடன் வருகிறார்கள் வர்றார். அதை சரியான முறையில் மக்களை பயன்படுத்தி சக்ஸஸ் ஆக்கணும். திருப்பி வ வர மாட்டான்டா என்ன எதிர்பார்ப்பு. ஆனால் திருப்பி வந்தால் அவருடைய மார்க்கெட் டவுன் ஆகிடும். அதுதான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி அவற்றை கொள்கைகள், அவனுடைய சில நடைமுறைகள் எல்லாம் அக்செப்ட் பண்ணக்கூடியதாக தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் மாணவர்களுக்கு ஏற்கனவே செய்கிறார், மாணவர்களுக்கு தான் அவர் முன்னுரிமை கொடுக்கிறார், வயது போன ஆட்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார். அப்போ சில அரசாங்கங்கள் இல்லாத இதை இவர், சில கட்சிகள் இல்லாததை இவர் செய்கிறார். அதனால் இவர் மக்களை இந்த எனி டைம் ஸ்பெஷலாக இந்தியா மக்களை, தமிழ்நாட்டு மக்களை எனி டைம் நம்பிடாது. ஏன்னா என்ன நடக்கும் என்று தெரியாது. கடைசி மட்டும் இறுதி வரை அவர் போராடி இதை இதை சக்ஸஸ் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். இவர் உண்மையாக வந்து ஒரு இவ்வளோ இந்த ஃபீல்டு வாரதே அதுக்காகவாது மக்கள் சக்ஸஸ் ஆக்கணும். ஒரு two hundred fifty crores plus our market number one. இன்றைக்கு நம்பர் ஒன் இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னு சொல்லலாம் சில விஷயங்களில். அப்படியான இடத்துல இருக்கிறவர் விட்டுட்டு வாராண்டா மக்கள் அதை கரிசனை கொள்ளத்தான் வேணும்.
ரொம்ப முக்கியமாக மாணவர்களுக்கு, பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் முதலிடம் பிடிப்பவர்களுக்கு பரிசு தொகை, ஊக்க ஊக்கத்தொகை கொடுத்து ஊக்குவிக்கிறார். அதாவது மீடியா முன்னாடி அது எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயமாகவே பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வரையும் செஞ்ச சேவைகளை.
ஐயா, அவர் அதெல்லாம் செய்கிறார் தான். அது மட்டும் இல்லை, சில இடங்களில் சாப்பாடு கொடுக்குறது, சில இதுகள் கண் கண்ண கண் கொடுத்தது, இரத்த தானம் கொடுத்தது, கணக்கு விஷயம் அவர் செய்து கொண்டு தான் இருக்கிறார், செய்கிறார். கனகாலமாக நடந்து கொண்டு தான் இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அப்போ சில நீங்கள் இடங்களுக்கு போனால் மக்களை சொல்லுகிறார்கள், இப்போ தெரியாத விஷயங்களே சொல்லுகிறார்கள். அது செய்தார், இது செய்தார், புரியுது இந்த என்ன விளங்குதா?
இப்போ எங்கள் மீடியாவுக்கு தெரியாத விஷயங்களை இப்போ மக்கள் சொல்கிறார்கள். அது அப்போ கணக்கைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு பேஸ் போட்டு தானே வரணும். அந்த பேஸை போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறார். சரியான முறையெல்லாம் போய் கொண்டிருக்கிறார். என்ற இதுபடி வருவார் என்று தான் நான் எதிர்பார்க்கின்றேன்.
Airzol Times நேயர்களுக்கு கடைசியாக நீங்கள் சொல்ல விரும்புவது?
Airzol Times நேயர்களுக்கு என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், எப்பவும் எங்கள் தளபதிக்கே சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் பிஸ்னஸுக்கும் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். எங்கள் பிஸ்னஸ் இப்போ வந்து கனடா, இந்தியா, ஸ்ரீலங்காவிலையும் ஒவ்வொரு நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி ஓப்பன் பண்ணுன்றோம். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.